சென்னையில் இருந்து ஒருவர் தனது வயதான தந்தையை ரயிலில் ஏற்றிவிட்டு செலவுக்கு பணமும் கொடுத்து சொந்த ஊரான தேனி மாவட்டத்திற்கு அனுப்பி வைத்ததாக தெரிய வருகிறது. ஆண்டிபட்டி ரயில் நிலையத்தில் இறங்கிய முதியவர் அடுத்து தனது சொந்த ஊரான வடுகபட்டிக்கு செல்ல வழி தெரியாமல் வந்த வழித்தடத்திலேயே நடந்து சென்றுள்ளார். இந்நிலையில் அவ்வழியாக நடை பயிற்சிக்கு வந்த முன்னாள் மாவட்ட கவுன்சிலர் ஜி.கே. பாண்டியன் முதியவரிடம் எங்கே செல்ல வேண்டும் என்று அக்கறையுடன் விசாரித்துள்ளார். அப்போது பெரியவர் தான் சென்னையில் இருந்து வந்ததாகவும் வடுகபட்டிக்கு செல்ல வேண்டும் வழி தெரியவில்லை என்று கூறியவரை பத்திரமாக இருசக்கர வாகனத்தில் ஏற்றி வந்துள்ளார். தொடர்ந்து பெரியவர் தான் சாப்பிட்டு 2 நாட்கள் ஆகிறது, பணம் வேண்டாம், என்னிடம் இருக்கிறது. உதவி மட்டும் செய்யுங்கள் என்று கூறியுள்ளார். மனமுடைந்து போன ஜி.கே. பாண்டியன் பெரியவருக்கு உணவளித்து வழி வழி அனுப்பி வைத்துள்ளார். மனிதநேயத்துடன் ஜி.கே. பாண்டியன் செய்த இந்த செயலால் பணம் மட்டுமே வாழ்க்கை இல்லை, நல்ல மனமும் வேண்டும் என்ற புரிதல் நினைவுக்கு வந்தது. வாழ்க மனிதம்.